மக்களே வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் அரைக்கீரையை வச்சு பாசிப்பருப்பை வச்சு ஒரு கலவை சாதம் செய்ய போகிறேன். குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கட்டு கீரை, ஒரு தக்காளி, முழு பாசிப்பருப்பு தண்ணியில் ஊற போடணும். ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நான் இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த கீரையை இலையை மட்டும் நல்லா காம்பு ரொம்ப இல்லாமல் இலையை மட்டும் நல்லா ஆஞ்சிக்கிட்டேன். பாதி கட்டு தான் எடுத்திருக்கேன், பாதி கட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கணும். விட்டுட்டு எண்ணெய் காயட்டும். ஒரு டீஸ்பூன் சீரகம். இந்த அலசிய கீரையை இதில் போட்டுடணும். நல்லா மூணு நாலு தண்ணியில் நல்லா அலசிட்டு சுத்தமாக லைட்டாக வதக்கணும். ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். புதினா வதக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அவ்வளோதாங்க. லேசாக ஒரு நிமிஷத்துலேயே வதங்கிருச்சுங்க. ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிப்போம். நான் அந்த கீரையை நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ தாளிக்கு தேவையான பொருள் கொஞ்சம் சீரகம், ஒரு ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம், ரெண்டு ரெண்டு மூணு பல் பூண்டை தட்டி வச்சுருக்கிறேன், ஒரு நாலு மிளகா. இதுல தான் மொத்தமே காரம் இதுக்கு. வேறு எதுவும் நம்ம மிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல, இந்த காரம் தான். இப்போ எப்படி தாளிப்போன்னு பார்ப்போம். கடுகு போடுவோம், உளுத்தம்பருப்பு, சீரகம், வெங்காயம், பூண்டு, இந்த பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும். பெருங்காயம் கொஞ்சம் போடுவோம். இந்த ஊற வச்ச பருப்பை போடுவோம், பச்சை பருப்பு. இதில் வந்து கண்டிப்பாக மஞ்சள்தூள் போடணுங்க. இந்த பச்சையை வந்து அப்படியே எடுத்து கொடுக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஃபுல்லாக. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம்.
இந்த தக்காளி வதக்க வேண்டாம், பச்சையாக போட்டுப்போம். சாப்பாட்டுக்கு ஏற்ற தண்ணி வச்சுருவோம். கரெக்டான ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். மொத்தம் மூணு டம்ளருங்க. ஒன்றரை கப் அரிசிக்கு ரெண்டு மூணு. இந்த கீரை ஜார் கழுவி அதை ஊற்றிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அந்த பயிர் வேகணும். நான் இதுக்கு கரெக்டாக ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன், சால்ட்டு. நைட்டே பருப்பு ஊற வச்சுருந்தா அது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நான் இப்போ உடனடியாக யோசித்ததுனால இந்த ஸ்டைலில் ஒரு கொதி வர விட்டு ஒரு ஆஃப் பாயில் வெந்த பிறகு அரிசி போடுவேன். நைட்டே ஊறினதாக இருந்தால் நீங்கள் உடனே கூட போடலாம். கொதிச்சிருச்சா? இப்போ இந்த கீரை அரைச்சி வச்ச கீரையை போட்டுப்போம். கீரை போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ அரிசியை போட்டுருவோம். அந்த ஒன்றரை டம்ளர் அரிசி ஊறின அரிசி. நான் சாதா அரிசி தான் எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசியில் புழுங்கல் அரிசிலையும் நீங்கள் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுங்க. அவ்வளோதான், குக்கர் மூடியாச்சுங்க. ரெண்டு விசில் விட்டு ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஏர் ஃபுல்லாக இறங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு விசில் வந்துடுச்சு, இன்னொரு விசில் வரட்டும். ஆ ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏர் ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சிங்க. வாவ், நல்லா வந்திருக்குங்க சாப்பாடு. உதிரி உதிரியாக நல்லா வெந்திருக்கு. ம் செம்ம டேஸ்ட்டுங்க. அருமையான பச்சை பயிறு கீரை சாதம் ரெடி. இது லஞ்சு பாக்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். பசங்களுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஒரு முறை. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதுக்கு சைடிஷாக கருவாடு வறுத்துருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Thank you மக்களே.